ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரவுண்டு கழுத்தில் எப்படி ஈஸியாக நம்ம பைப்பிங் தைக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோவில் வந்து உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தர போகிறேன். ரொம்ப ரொம்பவே ஈஸியான ஒரு பைப்பிங்கு. அதாவது பிகினர்ஸ் இது யார் வேணாலும் இந்த பைப்பிங் வந்து ஈஸியாக நீங்களே ஸ்டிச் பண்ணலாம். நம்மள்ட்ட இருக்கிற கிளாத்தை வச்சே அந்த அந்த ப்ளவுஸுக்கு எப்படி பைப்பிங் வைக்கலாம், இது ஆல்ரெடி தச்சு இருக்கிற ப்ளவுஸுக்கு நம்ம அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி, அந்த சாரீக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம வந்து பைப்பிங் அடிக்க போகிறோம். இது வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இந்த சாரீக்கு இப்போ வந்து பைப்பிங் வச்சு கொடுங்கன்னு இப்போ வந்து சொன்னாங்க. அப்போ என்ன செய்ய, நம்ம அதுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி நம்ம கிளாத் எடுத்துக்கிறோம். இப்போ சேரீயோட கிளாத்துலேயே எடுத்து பைப்பிங் வைங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம சேரீ இந்த மாதிரி முட முடன்னு இருக்கிறதுக்கெலாம் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு மாதிரி நம்மளுக்கு தைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த இதில் முதுகும் சுள்ளு சுள்ளு குத்துற மாதிரி இருக்கும். அதனால் மேக்ஸிமம் அந்த மாதிரி நீங்கள் பைப்பிங் வைக்காதீங்க. பூனை சேரீ இதுகளுக்கு மட்டுமே அந்த சாரியோட கிளாத்துலேருந்து பைப்பிங் வைங்க. மற்றதுக்கு வந்து அந்த மாதிரி வைக்காதீங்க. உங்களுக்கு முதுகுல குத்துற மாதிரி அரிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எப்போயுமே அதுக்கு இந்த மாதிரி ஜாஸ்மின் ப்ளவுஸ் துணியோ இல்லை ஃபுல் வாயில் வந்து ஃபுல் வாயில் கூட உங்களுக்கு வெளுத்து போகும். அதனால் பாலி வாயில் துணியில் தான் நீங்கள் பைப்பிங் போடணும். பார்த்தீங்கன்னா சாரீக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி நான் வந்து இந்த ஜாஸ்மின் கிளாத்தை எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு 1.5 இன்ச் அகலத்துக்கு நம்ம வந்து இப்போ வந்து பைப்பிங் கிளாத் வந்து வெட்டுறோம். கிராஸ் பீஸ் வந்து நேராக வர மாதிரி வெட்டிக்கோங்க. 1.5 இன்ச்சு கேப் லெவலாக ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி இப்போ நம்ம வந்து வெட்டிக்கிட்டோம். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சு தான் இருக்கும். 1.5 இன்ச்சு தான் இருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து நான் அப்படியே வெட்டிடுவேன். உங்களுக்கு சொல்லணுன்றக்காண்டி இன்ச்சு டேப்பை வச்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த பைப்பிங் நம்ம ஜாயின், இப்போ ஒரே துணியாக இருந்தால் அப்படியே தைச்சிருவோம். இதே ரெண்டு துணியாக இருக்கப்ப நம்ம ஜாயின் பண்ணுறது நேராக வர மாதிரி இதுக்கு வந்து ஜாயின் பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறப்ப நம்மளுக்கு பைப்பிங் போடுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு கெட்டியாக அது மாதிரி தடிமனாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்படி கிராஸாக வர மாதிரி நீங்கள் அதை தைச்சிக்கோங்க. இப்போ கிராஸாக வர மாதிரி நம்ம தைச்சிக்கிறோம். அது எப்படின்றத உங்களுக்கு ஈஸியாக அடுத்த தடவை அதை வச்சு காமிக்கிறேன் எப்படின்னு. இப்போ வந்து பாருங்கள், கிராஸாக வர மாதிரி நம்ம தைச்சிட்றோம். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அது கிராஸாக இருக்கிறது. அப்புறம் 1/4 இன்ச்சு அளவுக்கு மடிச்சிருங்க. 1/4 இன்ச்சு அளவுக்கு ஃபோல்டு பண்ணிடுங்க. 1/4 இன்ச்சு அளவுக்கு நம்ம இப்போ மடித்து விட்டுட்டோம். வந்து நம்ம எப்படி ப்ளவுஸில் வந்து அட்டாச் பண்ண போகிறோன்றதை பாருங்கள். இப்போ ப்ளவுஸை எடுத்துக்கிட்டோம். ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி இருக்கிற ப்ளவுஸோட இப்போ ப்ளவுஸோட வெளி பக்கத்தில் அந்த நம்ம கிராஸ் பீஸோட வெளி பக்கமும் ஒரே எதிர் எதிர் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுருங்க. வச்சு 1/4 இன்ச்சு வந்து நம்மளுக்கு கேப் இருக்கணும். இந்த 1/4 இன்ச்சு கேப்பு வந்து நம்மளுக்கு இருக்கணும். அந்த 1/4 இன்ச்சில் வச்சு நீங்கள் அப்படியே அந்த எண்டில் உள்பக்கமாக வச்சு நம்ம தைக்கணும். உள்பக்கமாக ஒரு நூல் அளவுக்கு இருக்கிற மாதிரி ப்ளவுஸோட அந்த கழுத்து பீஸு ஒரு நூல் அளவுக்கு தையல் நேராக வர மாதிரி போட்டு விடுங்க. ஒரே மாதிரி ஈவனாக விட்டு தைங்க. ஈவனாக வச்சு ஸ்லோவாக தைச்சி முடிச்சிட்டோம். தைச்சி முடித்த பின்னாடி பார்த்திங்கன்னா அதை அப்படியே உள் பக்கமாக ஃபோல்டு பண்ணிடுங்க. உள் பக்கமாக மடிக்கிறப்ப உங்களுக்கு நம்ம அந்த ஒரு நூல் அளவுக்கு விட்டு தைச்சிருக்கிறது நல்லா உருட்டாக வரும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்படி உள்ளே மடித்து தைக்கிறத ஒரே மாதிரி வர மாதிரி நீங்கள் லெவலாக எடுத்து விட்டுட்டு ஸ்லோவாக தைங்க. இதுக்கு வந்து ஒத்த நண்டு கால் எதுவுமே தேவையில்லை. நம்ம ரெட்டை நண்டு கால்லையே இந்த மாதிரி தைச்சிடலாம். இப்படி தைக்கிறப்ப உங்களுக்கு என்னாகும், ஒரே லெவலில் அந்த பள்ளத்தில் வந்து தையல் விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது ப்ளவுஸோட அந்த கிளாத்தும் அந்த பைப்பிங்கோட கிளாத்தும் அந்த ஜாயிண்ட் ஆகுற அந்த பள்ளத்துக்குள்ளே நீங்கள் விழுகிற மாதிரி அந்த தையல் விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்து அதே மாதிரி ஒரே லெவலாக இருக்க மாதிரி உருட்டி விட்டுக்கிட்டேவும் நீங்கள் தையல் போட்டு விடுங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒன் சைடு மட்டும்தான் பைப்பிங் வர மாதிரி போட்டிருப்பேன். இடது பக்கம் சாரீ மறைச்சிக்கிறோன்றதுனால நான் இடது பக்கம் போடலை, வலது பக்கம் மட்டும்தான் நான் வந்து பைப்பிங் கொடுத்துருக்கேன். இப்படி நீங்கள் தைக்கிறப்போ உங்களுக்கு அது மடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு எப்போயுமே கிராஸ் பீஸ் கொடுங்க, அப்போத்தான் உங்களுக்கு இழுவைக்கு வரும், அப்போத்தான் தைக்கிறதும் அழகாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். பைப்பிங் வந்து நீட்டாகவே அடித்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இது பைப்பிங் போட்டிருக்க கிளாத் வந்து தூக்காமல் இருக்கிறதுக்காண்டி இன்னொரு தையல் வந்து போட்டு விட்றேன் அதுக்கு பக்கத்துலேயேவும்.
இப்போ ப்ளவுஸு நம்ம பைப்பிங் கொடுத்துட்டோம். அழகாக ரவுண்டு கழுத்துக்கு நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பராக வந்து பைப்பிங் தைச்சி முடிச்சிட்டோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உண்மையிலே சூப்பர் சிம்பிளாக. அதாவது நம்மளுக்கு பைப்பிங் தைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு உண்மையிலே ரொம்பவே சிம்பிளானது. இது இன்னுமே வந்து பைப்பிங் தைக்கிறது கஷ்டம்னு நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. நம்ம இப்போ பைப்பிங் தைச்சி முடிச்சாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பைப்பிங் போட்டோம். அந்த சாரீக்கு செட் ஆகிற மாதிரி நம்ம பைப்பிங் போட்டாச்சு. இது வந்து யார் வேணாலும் இந்த மாதிரி பைப்பிங் போட்டு நம்ம தைக்கலாம். அதாவது ஆல்ரெடி பழைய ப்ளவுஸாக இருந்தால் கூட நம்மளுக்கு தேவைப்படுது பைப்பிங் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலர் எடுத்து நீங்கள் பைப்பிங் கொடுத்துருங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னுடைய வீடியோவை இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன்னு சொல்கிறவங்க என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்போ தான் உங்கள் கருத்துக்களை எனக்கு சொல்கிறப்ப நான் இன்னும் கொஞ்சம் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you friends.